I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் kumaraguru அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில், ஜாமீன் வழக்கில் இன்று தீர்ப்பு வெளியாகி இருந்தது. செந்தில் பாலாஜி ஜாமீன் வழக்கு முடித்து வைப்புன்னு தான் பிரேக்கிங் நியூஸே வந்திருந்தது. சில வழிகாட்டுதல் நெறிமுறைகளும் கொடுத்துருக்காங்க. அடுத்த தேர்தல் வெற்றி பெற்றால் கூட செந்தில் பாலாஜி அமைச்சராக கூடாது, மீண்டும் அமைச்சராகி ஜாமீனை ரத்து செய்யக்கூறும் மனுக்களை மீண்டும் தாக்கல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு 7-8 கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க சார். செந்தில் பாலாஜியை ஏன் இவ்வளோ டைட் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குது சார்?
இல்லை, அவர் ஒன்றும் டைட் பண்ணல. அவர் கொடுத்த வாக்குறுதியே திருப்பி அவரே கேட்குறாங்க. நீங்கள் பெயில் பெட்டிஷன் போட்டு கேட்குறீங்களே, நான் நல்லவர், நான் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கிறேன், நான் வந்து ஒன்றுமே இல்லை, இன்ஃப்ளூயன்ஸே இல்லாத ஒரு சாதாரண எம்எல்ஏ அப்படிலாம் சொல்லி தான் நீங்கள் கேட்குறீங்க. அதை நம்பி அவங்க வந்து ஜட்ஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எம்எல்ஏன்னு சொன்னீங்க, வெறும் எம்எல்ஏ, நீங்கள் மந்திரி இல்லை, நான் ஒன்றும் யாரையும் டச் பண்ண மாட்டேன், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால நாங்கள் நம்பி உங்களுக்கு நாங்கள் கொடுத்தோம் ஜாமீன். ஆனால் கொடுத்த ரெண்டாவது நாள்லேயே போய் நீங்கள் வந்து மந்திரி ஆகிட்டீங்க. அப்படின்னா நீங்கள் சொன்ன வாக்குறுதி வேறு. இப்போ நீங்கள் இன்ஃப்ளூயன்ஷியல் மந்திரி ஆகிட்டீங்க. அந்த இன்ஃப்ளூயன்ஷியல் மந்திரி எப்படி நீங்கள் வந்து தொடர்ந்து ட்ரையல் நடத்த முடியும்? ட்ரையல் நடத்த வந்தீங்கன்னா ஆளுங்க வந்து பயப்படாமல் சாட்சி சொல்லணும். உங்கள் கூட இருக்கிறவங்களாம் உங்கள் எல்லோரும் அக்யூஸை சேர்த்துட்டீங்க, அவங்களாம் ஒத்துழைக்கணும். நீங்கள் எந்த பணபலம் உள்ளவர், நீங்கள் எதை வேணால் செய்யலாம். நீங்கள் இது எப்படி சொல்லி எங்கிட்ட நீங்கள் வாங்கலையே, ஏமாற்றிட்டீங்க கோர்ட்டை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்லும்போது அதுக்கு தமிழ்நாடு அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, வேறு ஸ்டேட்டில் கூட நீங்கள் மாற்றிக்கிங்களேன், அவங்க சைட்டில் வந்து அவங்க வேறு ஸ்டேட்டுக்கு மாற்றிக்கிங்களேன்னு சொன்னால், உங்கள் ஒருத்தருக்காக நீங்கள் ஒருத்தர் வாக்குறுதி தவறி நீங்கள் நடந்துக்கிட்டதுனால உங்களால் கூட இருக்கிற அத்தனை பேரும் பாதிக்கப்படணுமா?
கபில் சிபல் சார்.
இங்கேருந்து வேறு ஸ்டேட்டுக்கு எல்லோரும் அலக்கழிக்கணுமா? அதெல்லாம் எங்கள் பண்ண முடியாது. நீங்கள் என்ன சொல்லி வந்தீங்க, இப்போ என்ன இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க? நாங்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஸ்ட்ரைட்டாகவே சொன்னோம், நீங்கள் இனிமேல் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு. அவர் ஆகலை. உங்களுக்கு நான் அந்த மாதிரி சொல்லலை, ஆனால் நீங்கள் ஆயிட்டீங்க. அது வந்து தப்பு நீங்கள் பண்ணுறது. அதனால் ஒரு முடிவு எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் திங்கக்கிழமை போடுறோம். ஒன்று ஜாமீன் வேணுமா? ஜாமீன் வேணும்னா நீங்கள் ஜாமீனில் இருக்கணும்னா மந்திரி பதவியை விட்டுட்டு ஜாமீனில் எம்எல்ஏவாக இருங்க. இல்லை இல்லை நான் மந்திரியாக தான் தொடரணும்னா நீங்கள் ஜெயிலுக்குள்ளே போங்க அப்படின்னு சொன்னாங்க. அது இன்றைக்கி அவர் நேற்று வந்து வேறு வழி இல்லாமல் அவர் ரிசைன் பண்ணிட்டார். இன்றைக்கி கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங் என்ன இதுன்னா, அவருக்காக இந்த சொலிசிட்டர் ஜெனரல் இன்றைக்கி ஆர்கியூ பண்ணும்போது அகேன்ஸ்டாக அவருக்கு நீங்கள் மந்திரி பதவி இனிமேல் அவர் பதவி ஏற்றுக்கூடாதுன்னு சொல்லுங்கள். கெஜ்ரிவாலில் சொன்ன மாதிரி அவர் ஒருவேளை மந்திரி பதவி ஏற்றுக்கிட்டாருன்னா திருப்பியும் அவர் ஜாமீன் அவர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு, அப்படி இப்போ சொல்ல முடியாது. அவர் எப்போவாவது திருப்பி மந்திரி ஆனார்னா அப்போ நீங்கள் கேன்சலேஷன் ஆஃப் பெயில் போடுங்க, அப்போ நாங்கள் திருப்பி கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்ன. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, செந்தில் பாலாஜி இந்த வழக்கு முடிவு வரைக்கும் மந்திரி ஆக மாட்டார். தன்வினை தன்னை சுடும் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்களே அழகாக, அது எவ்வளோ பொருந்தும்னா செந்தில் பாலாஜி தான் கரெக்டாக பொருந்தும். ரொம்ப புத்திசாலி அவர். ஏன்னா அவர் உலகத்தில் எல்லாரும் மடையும், அவர் மட்டும் தான் புத்திசாலி நினைக்கிறார்ல. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அப்படி தான் நடக்கும். ஏன்னா அவர் பணம் வாங்கி ஏமாத்தினார் பாருங்க நிறைய பேரை, இந்த வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏமாத்தின நிறைய பேரை அவர் அத்தனை பேரையும் ஏமாற்றிட்டு பணம் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லி அஃபிடவிட் போட்டு ஹைகோர்ட்டில் போட்டதுனால எல்லாம் திருப்பி கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் குவாஷ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த பணத்தை கூட திருப்பி கொடுக்கல. அவர் நல்லவர் அவர். அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு ஐயா மாதிரி இவங்க அவர் சொன்னதை நம்பி நாங்கள் எல்லாமே கன்சென்ட் கொடுத்து குவாஷ் பண்ணிட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் நாளைக்கு வா நாளைக்கு வான்னு இழுத்தடிக்கிறாரு, கொடுக்குற மாதிரி தெரியலன்னு என்ன பண்ணோம் ஏது பண்ணோன்னு உள்ளே போகும்போதும் தெரியுது, லஞ்சம் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டாரு, கொடுக்குறேன்னாருங்கன்னு. லஞ்சம் வாங்கின பணத்தை எப்படியா திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டு, திருப்பி கொடுத்தா நீ ரத்தாயிடுமா? யார் பண்ணதுன்னு சொல்லிட்டு உள்ளே தோண்டி தோண்டி எடுக்க எடுக்க பூதம் கிளம்பி ஒழுங்கு முறையில் விசாரிங்கன்னு அனுப்பிச்சிட்டாங்க திருப்பி. அதை விசாரிக்க சொன்னதுனால தான் ப்ரெடிகேட் அஃபென்ஸாக வச்சு இடி உள்ளே வருது. இடி அவங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் நெஞ்சு வலி வரும். அவர் எப்பவுமே அரெஸ்ட் பண்ணால் நெஞ்சு வலி வரும். நெஞ்சு வலி வந்துச்சு, அவருக்கு எல்லாம் ஆப்ரேஷன்லாம் பண்ணாங்க, எல்லாம் முடிஞ்சுது. அப்போ என்ன பண்ணார், ரொம்ப அழகாக அங்கே ஜாமீன் கிடைக்கணும்ல, ரொம்ப நாள் உள்ள வச்சிருக்க முடியாது. ஜாமீன் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணாருன்னா, 4-5 அக்யூஸ்ட் இருக்கிற இடத்துல யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்க பாருங்க அவருக்கு. நான் வந்து ஒரு வேலை வேணும் உங்கள்கிட்ட கேட்குறேன், ஒரு 2 லட்சம் கொடுன்னு கேட்குறீங்க, நான் கொடுத்துட்றேன், நீங்கள் அதை ஏமாத்திடுறீங்க, அப்புறம் கோர்ட்டுக்கு போயிடுது. என்ன பண்ணாங்கன்னா, அந்த prevention of corruption act section 9 ஒன்று இருக்குது, அபட் பண்ணுறது. யார் தூண்டுறாங்களோ அவங்களும் அதில் குற்றவாளிகள்.
இன்வால்வ் ஆகுது.
நான் வந்து உங்களை தூண்டுறேன் லஞ்சம் வாங்க, லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், வாங்குவதும் குற்றம் தெரியும். ஆனால் நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா, லஞ்சம் கொடுக்கும்போது கம்ப்ளைண்ட் பண்ணணும், லஞ்சம் கேட்டாருன்னு சொன்னால் அது குற்றம். இவர் என்ன பண்ணிட்டார், ரொம்ப அழகாக அதை பயன்படுத்தி லஞ்சம் கொடுப்பதும் குற்றம் தானே. அப்போ கொடுத்தாங்க பாருங்க 1000 பேர் கம்ப்ளைண்ட்டு, எல்லாரும் விக்டிம்ஸ். எங்கள் பாஷையில் விக்டிம்னா பாதிக்கப்பட்டவங்க, அவங்க எல்லாரும் அக்யூஸ்டாக சேர்த்துட்டார். அத்தனை பேர் அக்யூஸ்டாக சேர்த்துட்டாங்க. இப்போ அந்த வழக்கில் ஆயிரக்கணக்கான அக்யூஸ்ட் இருக்காங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் அதை காமிச்சு வாங்க, பெயில் வாங்கலான்னு. சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொன்னார் போயிட்டு, ஐயா அது 1000 விட்னஸ் இது அக்யூஸ்ட் இருக்கிற இடம், இப்போதைக்கு அதை ஆரம்பிக்கவே முடியாது.
அது வந்து டிசம்பர் மேலே தான் அவங்களோட லிஸ்ட்டே வரும்ன்ற மாதிரி.
அந்த லிஸ்ட்டை எடுத்து ஒரு ஒருத்தருக்கும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அவங்களுக்கு பஞ்ச் பெரிய பெரிய பல்காக கொடுக்கணும், அவங்களுக்கெல்லாம் படிக்க சொல்லணும், அவங்கள வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணணும், அதை கொஸ்டின் பண்ணணும். இதெல்லாம் எப்போ முடியறது? நீங்கள் வழக்கு இப்போதைக்கு முடியாது. இன்னொன்று வந்து சரி நாங்கள் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணிட்டோம், கிராஸ் எக்ஸாமின் பண்ணணும்ல. ப்ராசிக்யூஷன் வந்து எல்லா விட்னஸையுமே ஒரு தடவை சீஃப் சொல்லிடுறாங்க. 1000 அக்யூஸ்டுமே 1000 வக்கீலுங்களும் சேர்ந்து கிராஸ் எக்ஸாமின் பண்ணணும். எப்போ முடிக்கிறது? குறுக்கு விசாரணை 1000 பேர் பண்ண எப்போ முடிக்கிறது? அதை ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறார். இதை காரணமாக காமிச்சு, ஐயா 1000 பேர் வந்து குறுக்கு விசாரணை பண்ணுறதுக்கு 10 வருஷம் ஆகும், எத்தனை நாளைக்கு தான் இவர் உள்ள வச்சிருக்க போறீங்க? அப்போது ஜட்ஜஸ் என்ன சொல்கிறாங்க, இதுவரை நாங்கள் கடைபிடித்து வந்த விதி ட்வின் கண்டிஷன் சொல்கிற PMLA ஆக்டில் வந்து ஒரு தவறு செய்யவில்லைன்னு சொன்னால் தான் வெளில விடணும். ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் உங்களுக்காக செந்தில் பாலாஜி வழக்கு 1000 பேர்ன்றது விசித்திரமான வழக்கு, இதனால நாங்கள் மாறுறோம், எங்களோட விதியை மாற்றி சுப்ரீம் கோர்ட்டுக்கே உண்டான அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களுக்கு நான் பெயில் கொடுக்குறோம். ஏன்னா இப்போதைக்கு இது ஸ்டார்ட்டே ஆகாது, இதை கன்க்ளூட் பண்ணுறதுக்கு இன்னும் 4-5 வருஷம் ஆகும். அது வரைக்கும் பர்சனல் லிபர்ட்டி பாதிக்கப்படுது. ஒரு மனிதன், தனி மனிதனோட உரிமை வந்து வாழ தகுதி உள்ள ஒருத்தன் வெறும் இந்த வழக்கு காரணமாக வச்சு உள்ள வைக்க முடியாது. வெளியில் போங்க நீங்கள், அது எம்எல்ஏ தானே நீங்கள், பாவம் நீங்கள் வெளியில் போங்கன்னு சொன்னோம். ஆனால் இப்போ நீங்கள் மந்திரி ஆகிட்டீங்க, அப்போ இப்போ இல்லைன்னு சொல்லிட்டோமா, எதுக்கு தன் பண்ணி தண்ணி விடணும்னா 1000 பேரை சேர்த்தார்ல இங்கே, அது இப்போதைக்கு முடியாது இல்லை, அதை காமிச்சு தான் வெளில வந்தீங்க. இப்போதைக்கு இந்த கேஸ் முடியாது. இந்த கேஸ் முடிஞ்சு எப்போ நீங்கள் நிரபராதின்றீங்களோ அப்போ தான் நீங்கள் மந்திரி ஆக முடியும். ஒருவேளை 2026
சரி, இல்லை நான் டவுட்டுக்காக கேட்குறேன். இப்போ ஜாமீனில் வெளியே வந்தவர் அமைச்சராக தொடரக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? அதாவது
சட்டம் கிடையாதுங்க. இவர் விஷயத்தில் நீங்கள் அதை சொன்னதுனால தான் வெளியில் விட்டோம். PMLA ஆக்டில் பொறுத்த வரைக்கும் 2 விஷயங்க, அது யாராலையும் வந்து திருப்திப்படுத்த முடியாது. அதனால தான் சொல்கிறாங்க PMLA வந்து அவ்வளோ சீக்கிரம் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. மற்ற கேஸ் மாதிரிலாம் டக்கு டக்குன்னு அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. செந்தில் பாலாஜிக்கும் 7-8 சம்மன் கொடுத்தா வரல அவர், அப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணாங்க. கெஜ்ரிவாலுக்கு 10-11 சம்மன் கொடுத்தாங்க, வரல. எதுக்குன்னா அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், 2 கண்டிஷன் இருக்குது. ஒன்று, இவர் இந்த குற்றத்தை செய்யவில்லை என்ற நம்பிக்கை கோர்ட்டுக்கு வரணும். இவரை ஜாமீனில் வெளிவிட்டா இவர் இந்த குற்றத்தை மீண்டும் செய்ய மாட்டார் அப்படின்ற நம்பிக்கை, ரெண்டு நம்பிக்கை வரும் அவ்வளோ சீக்கிரம் அதில். அதனால தான் ட்ரெக்கோனியன் லான்னு சுப்ரீம் கோர்ட் சொல்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஒன்ஸ் அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா வெளியே வர முடியாது. அப்பேற்பட்ட கடுமையான சட்டத்தையே நாங்கள் உங்களுக்காக மாற்றி வெளில விட்டுருக்கோம். ஏன்னா நீங்கள் சாதாரண எம்எல்ஏ கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட போறீங்கன்னு நீங்கள் அழகாக வெளியில் போயிட்டு மந்திரி ஆயிட்டீங்க, கேஸும் நடக்காது. நல்லா புரிஞ்சுங்க, கேஸு இப்போதைக்கு முடியாது. அப்போ ஒரு இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு மந்திரியாக இருப்பாரா அப்படின்றதுல பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. ஒரு வேளை 2026 8வது அதிசயம் உலகத்தில் நடக்கும்ல, அது மாதிரி நடத்தலாம். ஒரு வேளை திமுக வந்துடுச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு வேளை வேற எந்த கட்சியாவது ஆட்சிக்கு வந்ததுக்கு இவர் அங்கே போயிட்டு வச்சுங்க, இதுக்கு தான் சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கும். வேற கட்சி ஆட்சிக்கு வந்து இவர் அங்கே போயிட்டு அமைச்சராயிட்டாருன்னா இனிமேல் அந்த வாய்ப்பே கிடையாது அவருக்கு. எப்போ இந்த கேஸ் அவர் முடிக்கிறாரோ அது வரைக்கும் செந்தில் பாலாஜி வாழ்க்கையில் அவர் மந்திரின்றதே கிடையாது. அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க நீ சுப்ரீம் கோர்ட்.
இல்லை, இப்படிப்பட்ட ஒரு நபரும் தெரிஞ்சுதான் முதல்வர் வந்து உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிதுன்னெலாம் சொன்னாரா அவரு?
ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் என்னென்னா, சுப்ரீம் கோர்ட்லேருந்து எல்லாருமே அவங்க சொன்ன அந்த வேர்டை வச்சுட்டு இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் எல்லாரும் ஊடகங்கள் எல்லாருமே செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்வாரா, செந்தில் பாலாஜி வந்து நாளைக்குள் நீக்கப்படுவார், இப்படி தான் பேசுகிறாங்க. செந்தில் பாலாஜி மந்திரியானது யாரோட தப்பு? சுப்ரீம் கோர்ட் சொல்ல முடியாது. அந்த மாதிரி இவருக்கு ஏன் மந்திரி பதவி கொடுத்தாரு முதல்வர்னு சொல்ல முடியாது. அதனால இவரை திட்டுறாங்க. நம்ம ஊடகங்கள்லாம் சேர்ந்து ஏன் அவரே இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்? இது எல்லாத்துக்கும் காரணம் யார்? ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறது யார்? முதல்வர் தானே. அவருக்கு கொஞ்சமாக தெரிய வேணாமா? ஒருத்தர் அக்யூஸ்டில் குற்றவாளி, கன்விக்ட், 4 வருஷம் குற்றம், லஞ்சம் வாங்கி இதில் ஊழல் வழக்கில் வந்து குற்றவாளி ஆகி 4 வருஷம் தண்டனை கொடுத்து பொன்முடி, அப்போ தண்டனை கொடுக்கும்போது மட்டும் அவர் முதியவராகி, ஐயா 74 வயசியா, நடக்கவே முடியலையா, சாப்பிடவே முடியலையா, என்னை ஜெயிலுக்கு தள்ளாதீங்கன்னு உருகி வேண்டி சுப்ரீம் கோர்ட்டில் போய் கன்விக்ஷன் ஸ்டே ஆன அடுத்த நாள் மந்திரி ஆயிடுறாரு. ஒரு முதல்வர் என்ன சொல்லணும்? குற்றவாளின்னு நீங்கள் ஏற்கனவே நீதிமன்றத்தால், எந்த நீதிமன்றம்? உயர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் சொல்லிடுச்சு நீ குற்றவாளின்னு. இப்போ உடனே உனக்கு எதுக்கு மந்திரி? மக்கள் நினைக்க வேணாமா? இந்த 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 கட்சி, இந்த ஆட்சி ஊழல் இல்லாத ஆட்சி நினைக்க வேணாமா? Caesar's wife should be above suspicion வாங்களே, அது மாதிரி இது சந்தேகத்திற்கு மீறி இருக்கணும் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஏன் உனக்கு கொடுக்கணும்னு அப்பவும் கேட்கல. வெளியில வந்து ஓசினாரு, என்னென்னமோ பண்ணாரு. திருப்பி அவர் மந்திரி பதவி போற மாதிரி நடந்துக்கிட்டாரு. அவரும் மந்திரி, இவர் ஏற்கனவே மந்திரியா இருந்தாரு, ஊழல் பண்ணார் இவர் சொன்னாரு, திருப்பி மந்திரி ஆனாரு, அரெஸ்ட் பண்ணாங்க, உள்ள போனாங்க, வெளில வராரு, அடுத்த நாள் மந்திரியா? இந்த நீதிமன்ற உத்தரவையும் வழக்கையும் எவ்வளவு சாதாரண நினைக்கிறார் இந்த முதல்வர்னு பாருங்க.
சரி, அப்போ குற்றச்சாட்டு நிரூபணம் ஆன பிறகு அவர் தொடர்றாருன்னா ஒரு கேள்வி கேட்கலாம். இன்னும் நிரூபிக்கப்படலை இல்லை, அதுக்குள்ள இந்த செந்தில் பாலாஜி வழக்கில் எடுத்தா கூட
யார் எந்த கேஸ் சொல்றீங்க? செந்தில் பாலாஜி கேஸ்ல சொன்னது யாரு? எங்கள் முதல்வருங்க. அவர் சாதாரண பேச மாட்டார், எல்லாம் ஆராய்ந்து தான் பேசுவார். எடுத்தங்க கவுத்தன்னு பேச மாட்டார். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்து பேசுறது கிடையாது. கலைஞரின் வாரிசு, முத்துவேல் கலைஞரோட வாரிசு அவர். அவர் சொன்னார்ல கரூர்ல, இவர் ஒரு குற்றவாளி, ஊழல்வாதி, இவர் கெட்ட கேட்டுக்கு இவரெல்லாம் மந்திரி, முதல்வர் வேட்பாளர் பேர் இவர் இருந்ததுங்க அப்படின்னு சொன்னது யாரு? அப்போ நீங்கள் சொல்லுங்க, நான் அடிக்கடி கொஞ்சம் ஜாலியாக பேசுவேங்க, நான் ஒன்றும் உண்மை இல்லாமல் பேசுவேன், நான் எல்லா ஊர்லேயும் போய் ஒவ்வொருத்தரை பற்றி பேசுவேன், தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லுங்க. ஏதோ ஒரு பக்கம் ஸ்டாண்ட் எடுங்க. அப்போ அங்கே பேசுனது நீங்கள், இங்கே வந்து கோர்ட்டில் ஒத்துக்கிட்டாருங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு முதல்வர் வந்து எதை பார்க்கணும்? இப்போ என்ன அரெஸ்ட் பண்ணுறாங்க, எதில் போராட்டம் பண்ணீங்க, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு போராட்டம் பண்ணால் அது பொலிட்டிக்கல் ரீசன். என்னை வந்து ஒருத்தர் அஃபிடேவிட் போடுறாரு, நான் வந்து அவரோட தம்பி அசோக் அவரை பார்த்து பணம் கொடுத்தோம், எனக்கு வந்து கண்டக்டர் வேலை, இவருக்கு அசிஸ்டன்ட் வேலை, இவருக்கு இன்ஜினியர் வேலை, இவருக்கு மெக்கானிக் வேலை, எல்லாம் 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்தோன்னு சொல்கிறாரு. அவர் வந்து சொல்கிறாரு, நாங்கள் வாங்கினது உண்மைதான், திருப்பி கொடுத்துறோன்றாரு. இதை விட ஒரு முதல்வருக்கு என்ன ஒரு ஆதாரம் வேணும்? பார்க்க வேணாமா? என்னப்பா நீயே ஒத்துக்கிட்டு நீயே பணம் திருப்பி கொடுக்குறேன்னு சொன்னால் அப்போ ஒத்துக்கிட்டியா நீ அப்படின்னு கேட்கணும்ல. அவரை நீங்கள் மந்திரி ஆக்கலாமா? ஆக்கிட்டீங்க. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஜாமீன் வாங்கிட்டு வர்றாரு. நீ அடங்க மாட்டியா, அமைதியாக இருக்க மாட்டியான்னு கேட்க மாட்டாரா ஒரு முதல்வர்? அதையும் கொடுத்துட்டாரு. இன்னைக்கு நல்ல வேளை சுப்ரீம் கோர்ட் எடுத்தனால நீ வேற வழி இல்லாமல் கோவத்தில் வேற வழி இல்லாமல் ராஜினாமா பண்ணுறாங்க ரெண்டு பேரும். இவர் விஷயம் அப்படி. அவர் பாருங்க, குற்றவாளின்னு சொல்லிட்டு தண்டனையை நிறுத்தி வச்சுட்டு தீர்ப்பை நிறுத்தி வச்சுட்டு வந்த சும்மா இருக்க வேண்டியது தானே. அதான் சத்தியம்னுவாங்கல்ல, கரெக்டாக வெளில வருது பாருங்க. அது வாய் வழியாக வந்து தேவையில்லாமல் ஒரு கமெண்ட் அடித்து அதை ஹைகோர்ட்டில் ஒரு கோவாரண்டோ பெட்டிஷன் போட்டு ஹைகோர்ட் கூப்பிட்டு நீங்கள் எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் எவ்வளோ ஒரு அசிங்கங்க, ஒரு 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 கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ அசிங்கம் அது.
இல்லை சார், நான் டவுட்டில் கேட்குறேன், எதுக்கு இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுடைய நபர்களை ஏன் முதல்ல தாங்கி பிடிக்கணும்னு கேள்வி இருக்குல்ல?
குற்றச்சாட்டு இல்லை, நீங்கள் தான் குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டு நீங்கள் குற்றமாக சொல்கிறீங்க. அவரை ஏன் தாங்கி பிடிக்கிறது எல்லாரும் கேட்குறாங்க. நான் இப்பவும் சொல்கிறேங்க, நானும் நீங்களும் இல்லை, ஏகப்பட்ட திமுக தொண்டர்கள் இருக்காங்கல்ல, கட்சிக்காக உயிரை கொடுத்து வேர்வையை சிந்தி ரத்தத்தை சிந்தி வளர்த்துருக்காங்களே இந்த கட்சியை. அவங்க அத்தனை பேர் கேட்குற ஒரே கேள்வி அதுதான். செந்தில் பாலாஜிக்கும் பொன்முடிக்குமே வித்தியாசம் பார்க்குறாங்க. 1000 இருந்தாலும் பொன்முடி என் கட்சிக்காரரு, அவர் பேசுன தப்பு தாங்க, அவருக்கு என்னங்க பண்ணுறது, வாயில் அப்படி தாங்க அடிக்கடி மாட்டிப்பார் அப்படி சொல்கிறது கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் செந்தில் பாலாஜி விஷயத்தில் எல்லாரும் சொல்கிறது, எதுக்குங்க இவரை வச்சுட்டு இவர் எங்கள் தலைவரை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காரு, அவரால் தாங்க கெட்ட பேர் எல்லா இடத்துலையுமே அப்படின்னு சொல்கிறாங்க ஓப்பனாகவே. அதிகாரிங்க மத்தியில் கெட்ட பேர், மந்திரிங்க மத்தியில் கெட்ட பேர், எம்எல்ஏங்க மத்தியில் கெட்ட பேர், கட்சிக்காரங்க மத்தியில் கெட்ட பேர். அந்த ஒரு நபர் வந்து திமுகவை அழிக்க வந்தவர். என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எவ்வளோ கெட்ட பேர் வந்ததுக்கு காரணம் அந்த செந்தில் பாலாஜி ஒரே ஒரு நபர் தான். அவர் கூட இல்லை, அவரை தூக்கி பிடிக்கிற முதல்வர் ஃபேமிலி. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு அசௌகரியம் நம்ம தமிழ்நாட்டுக்கு. நீ உள்ள போறியா ரிசைன் பண்ணுறியான்னு கேட்குறாரு. நான் 1000 குற்றச்சாட்டு நாங்கள் வச்சாலுங்க, அவர் தமிழக அமைச்சர், அவர் எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சர். இப்படிப்பட்டவர் ஏன் அமைச்சராக வச்சிருக்கீங்க இன்னும்?
கிட்டத்தட்ட எந்த அமைச்சரையும் இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் கேட்டதில்லைன்னு நினைக்கிறேன் சமீப காலங்கள்.
இது வரைக்கும் யாரையும் கேட்டதில்லை. கெஜ்ரிவாலை கூட நீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அமைச்சாங்க. நீ போறியா, இங்கே போறியா, இங்கே போறியான்னு கேட்டது எங்கேயுமே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம். இவர் இப்படி துரைமுருகன் கேஸ் டிஸ்சார்ஜ் பண்ண தப்புன்னு திருப்பி அனுப்புறாங்க. இன்னைக்கு ஐ பெரியசாமி திருப்பி அனுப்புறாங்க. என்ன வேணும் உங்களுக்கு, என்ன நினைக்கிறீங்க?
MRK Panneerselvam also.
அதுவும் கோர்ட் வந்து எப்படி சொல்லுது, அது எப்படிங்க அது? அதிமுக அரசு வந்தவொடனே உங்க மேலே வழக்கு போடுறாங்க, சார்ஜஸ்லாம் போடுறாங்க. நீங்க வரீங்க, அதே பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து இவர் அப்பாவிங்க, இவர் தப்பே பண்ணலீங்க. ஒரு கேஸில் தங்கம் தென் எந்த கேஸ்ன்னு தெரியல, ஒரு கேஸ் நான் படிச்சதுல 1 கோடி ரூபா நம்ம அதிகமாக ஒரு சொத்து சேர்த்து தான் போட்டிருக்காங்க. தங்கம் தென்னரசு யாருன்னு தெரியல, ஒருத்தர் ஒரு கேஸில் இதே மாதிரி டிஸ்சார்ஜ் பண்ணி போயிட்டாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணதுல அந்த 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 லோயர் கோர்ட்டை இவர் சொல்ற ஜட்ஜு, இவர் 1 கோடி ரூபா அதிகம் சம்பாதிச்சு தான் போட்டிருக்கீங்க, கிடையாது, இவர் சம்பாதிச்ச பணத்தில் 20 லட்சம் குறைவா இருக்குது, இன்னும் கேட்டால் அவர் 20 லட்சம் கம்மியாக சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் போட்டிருக்காரு. அதை வச்சுக்கிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. அதுதான் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்து இது என்ன இது இப்படி ஓப்பனாக எந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கேஸை போட்டாரோ ஆட்சி மாறின அடுத்த நாள் வந்து இவர் நல்லவருங்க தெரியாமல் போட்டங்க கேஸுன்னு சொல்லி அதை டிஸ்சார்ஜும் பண்ணி வச்சிருக்காங்க, இதை நான் ஏற்றுக்க முடியாதுன்னு தான் சோமோட்டோ எல்லாமே ரிவிஷன் எடுத்தார். அப்படி எடுத்த கேஸாக ஒன்று ஒன்றா திரும்பி போயிட்டு இருக்குது. எங்கே இப்போ பேக் டு பெவிலியன் மாதிரி திருப்பியும் அங்கே ட்ரையல் கோர்ட்டுக்கே போகுது.
இல்லை, அதில் எனக்கு சில டவுட் இருக்குது சார். நான் ரெண்டாவது கேட்குறேன். அந்த செந்தில் பாலாஜி இன்னும் சில கேள்வி கேட்டுறேன் நான். கபில் சிபல் அவருடைய ஹியரிங்கில் நடந்துட்டு இருக்கும்போது கபில் சிபல் என்ன குறிப்பிட்டாருன்னா, சாட்சியை கலைக்கிறாங்கன்ற ஒரு மேட்டர் தான் கோர்ட் வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணது மேட்டர். அது சாட்சி கூண்டில் யாருமே ஏறல, ஏறாத கூண்டில் இருக்கிற சாட்சியை நாங்கள் எப்படி போய் கலைக்க முடியுன்ற மாதிரி கபில் சிபல் கேட்குறாருல. அப்போ ஏன் ரொம்ப அதீதமாக சிந்திக்கிற நீதிமன்றம்ன்ற ஒரு கேள்வி வருதுல்ல சார்?
இல்லை, கபில் சிபல் நல்ல நாலேஜபிள் பர்சன் தான். அவர் சேர்ற சேர்க்கன்னுவாங்கல்ல, அப்படிலாம் முட்டாள்தனம் பேச வைக்க முடியும். இப்படியாங்க பேசுவார் ஒரு வக்கீல்? நீங்கள் கூண்டுக்கு போகும்போது தான் அவங்க மிரட்டுவாங்களா? இந்த சினிமா நிறைய பார்ப்பார் பொழுது.
இல்லை, யாருமே வரலையே, யாரை போய் நாங்கள் மிரட்ட போகிறோம்னு கேட்குறாரு.
அதாங்க, நாளை காலையில் கோர்ட்டுக்கு போகும்போது சினிமா நிறைய பார்ப்பார்ல, கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போகும்போது ரவுடிங்க பின்னாடி துரத்திட்டு போவாங்களே, இந்த சினிமாவாது என்ன? அவங்க கூப்பிட்டு அவங்க சரியாக அவங்க சொல்லாதனால தான் அவங்க அக்யூஸ் ஆகிட்டாங்க. நான் திருப்பி சொல்கிறேன் உங்களுக்கு, அந்த சாட்சியெல்லாம் கூப்பிட்டு தயவுசெய்து மாற்றி பேசுங்கன்னு சொல்லும் போது மாற்றி பேச முடியாதுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் அவங்கள அக்யூஸ் ஆகியிருக்காங்க நிறைய பேர். ஏன் ஆக்க நீங்கள் அக்யூஸ்டா? அப்படி ஆக்குற நீங்கள் 2016 நீங்கள் போட்டிங்களா ஒரு கேஸ், 17 போட்டிங்களா சிசிபியில், அப்பயே அவங்க அக்யூஸ்டாக சேர்க்கல. அப்போ அவங்க கம்ப்ளைண்ட்டாக இருந்தாங்க, இந்த விக்டிம்ஸ்லாம் கம்ப்ளைண்ட்டாக இருந்தாங்க. இவர் எழுத்து போகும்போது ஓஹோ நான் சொல்லி நீ கேட்க மாட்டியா, ஒன்னெல்லாம் சார்ஜ் ஷீட்டில் அப்படியே இது போடு, அவங்கள அக்யூஸ்டாக போடுன்னு மாற்றி போடுறாரு, மாற்றி போடுறாங்க. இன்னொன்று நீங்கள் கேட்டது விட்னஸ் இருக்காங்கன்னு வச்சுங்க, அடுத்த மாதம் 2 மாதம் பொறுத்து கேஸ் வருது, இப்போ பேச மாட்டீங்களா? விட்னஸை கூப்பிட்டு மிரட்ட மாட்டாங்களா? ஒழுங்காக பணம் வாங்கிட்டு போ, இல்லைன்னா அந்த கேஸும் நிற்காது, உன்னை எதாவது பண்ணிவிடுன்னு இப்போ மிரட்ட மாட்டாங்களா? நாளைக்கு கேஸ் வந்து நைட்டு தான் மிரட்டுவாங்களா? இந்த கபில் சிபலுக்கு ஏதாவது கொஞ்சமாக அவர் சிவி நாட்டுக்கு அதான் சொல்கிறேன், நான் காங்கிரஸ்காரர் அப்படி தான் இருப்பார்.
இல்லை, தொடர்ச்சியாக இந்த சொத்து குவிப்பு வழக்கு மேட்டருக்கு வரும்போது துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகனாக இருக்கட்டும், அவர்கிட்ட ரெண்டு சொத்து குவிப்பு வழக்குலையும் அவர் வந்து விடுவிச்சிருக்கிறத ரத்து பண்ணிட்டாங்க. ஐ பெரியசாமி நீங்கள் சொன்னது போல் MRK Panneerselvam, Ponmudi மேலேயும் சொத்து குவிப்பு வழக்கு இருக்கிறதெல்லாம் வந்திருக்கு.
இருக்குது, 2 இருக்குது, 1 இருக்குது.
அட் அ டைமில் எல்லாருமே இப்போ கட்டம் கட்டி தூக்குறதுக்கு காரணம் என்ன சார்? தேர்தல் நெருக்கம்னு புரிஞ்சுக்கிறதா?
யாரும் கட்டம் கொட்டிலாம் தூக்கலைங்க, நாம் யாரும் அமைதியாக இல்லை, அது புரிஞ்சுங்க.
இல்லை, இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தது, அதனால கேட்குறேன்.
நீங்கள் கேஸு அந்த அந்த குற்றம் செய்யும் போது திமுக அரசு அவர் முடிஞ்சதுக்கப்புறம் செக் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் ஏடிஎம்கே பீரியட் வருது இல்லை, வரும்போது போன 5 வருஷத்தில் நீ பண்ண தப்பு, 1 கோடி சம்பாதிச்சிருக்க, 2 கோடி சம்பாதிச்சிருக்கன்னு எல்லாருக்கும் போட்டாங்க. அந்த கேஸை போட்ட பிறகு ஏடிஎம்கே கவர்மெண்ட் போயிடுது 2006. இவங்க வராங்க 2006 திமுக வருது அரசு. வந்தப்புறம் என்ன பண்ணுறாங்க, தான் ஆளை வச்சு பிபியை வச்சு எல்லா கோர்ட்லையுமே தப்பு தப்பாக சொல்லி ஜட்ஜஸை வந்து அப்படியே மாற்றி நாங்கள் எந்த வழக்கு போட்டோமோ அவங்களே திரும்ப பெற்றுக்கிட்டு அவங்கள வெளில அனுப்பிச்சிடுறாங்க பிளான் பண்ணி. இதை கிட்டத்தட்ட 10 வருஷம் பொறுத்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்து பார்க்குறாரு. இது என்னது, ஒரு ஒருத்தரும் சொல்லி வச்ச மாதிரி திமுக ஆட்சியில் இருக்கும்போது சம்பாதிச்சு தான் போட்ட வழக்கை, அதிமுக போட்ட வழக்கை திமுக ஆட்சி வந்தோன்னே கரெக்டாக எல்லாரும் வெளில வராங்க. ஒருத்தர் எங்க 10 கேஸில் ஒருத்தர் போனால் பரவாயில்ல, 10 கேஸ் நான் டிஸ்சார்ஜ் ஆகுதுங்க. அப்போ விடுவிக்கிறது ஏதாவது ஃபால்ட் இருக்குன்னு எடுத்து படிக்கிறாரு. படிக்கும்போது அதிர்ச்சி ஆகுறாரு. இது என்ன நாடா, என்ன இது இப்படி சொல்லி வச்ச மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஜின்னா அவர்களே அவரே போய் சொல்லியிருக்காரு, இது தப்பான வழக்கு நாங்கள் போட்டது அப்படின்னு சொல்லி பண்ணும்போது தான் அவர் எடுத்து என்ன பண்ணுறாரு, நானா சோமோட்டோவாக எடுக்கிறேன், தானாகவே எடுத்து முன்னெடுத்து பண்ணுறேன்னு சொல்லி தான் சுப்ரீம் கோர்ட்டு சிலது ஸ்டே ஆயிருக்கு, ஒன்று இருக்குது, சிலது இங்கே இருக்குது. அதில் ஒரு படிப்படியாக வர்றது தான் ஒன்று ஒன்று இப்போ விசாரிக்கிறாங்க. அவர் ஆரம்பிச்சு வச்சது இப்போ படிப்படியாக ஒன்று ஒன்றா விசாரிக்கிறாங்க, இப்போ திருப்பி அனுப்புகிறாங்க. துரைமுருகன் கேஸ் வந்து 2096 2001 கேஸ், 2001 2003 போட்ட கேஸை 2007 வெளில போகிறாரு, டிஸ்சார்ஜ் ஆகி போகிறாரு. அதை இப்போ விசாரிக்கிறாங்க.
ஐ பெரியசாமி அதே டைம்ல.
எல்லாமே ஒரே மாதிரி தான். அது 6 மாதம் வந்து திருப்பி அனுப்புகிறாங்க லோயர் கோர்ட்டுக்கு. எப்பவுமே இங்கே வந்து டிஸ்சார்ஜ் மேலே இங்கே ரிவிஷன் வந்தாங்கன்னா ரிவிஷனில் ஹைகோர்ட் முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா ட்ரையலே ஆரம்பிக்கல,
ஓ, அதனால தான் திண்டுக்கல் அவங்கவுங்க ஏரியாவுக்கு அனுப்புறதா அது?
அந்தந்த ஏரியாவுக்கு திரும்பி அங்கேயே போயிட்டு திருப்பி ட்ரையல் நடத்துங்க நீங்கள். இது எப்படி நாங்கள் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்கல்ல, ஃபைல் பண்ண உடனே நான் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் நான் ஃபைல் பண்ணுவேன். இதெல்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணுங்க என்ன எப்படின்னு கேட்டால், சாட்சிகள்லாம் படித்து பார்த்தேன், சார்ஜ் ஷீட் ஃபுல்லாக படித்து பார்த்தேன், என் மேலே ஒரு குறையும் இல்லைங்க, அதில் இந்த வீணை நடத்துனீங்கன்னா ஒரு வருஷம் மன உளைச்சல் எனக்கு அப்படின்னு ப்ரொவிஷன் இருக்குது. நம்ம சிஆர்பிசிலே ப்ரொவிஷன் இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் எந்த விதமான சம்மந்தமும் உங்கள் மேலே இல்லாமல் இருந்ததுன்னா ஏன் வெயிட் பண்ணணும், டிஸ்சார்ஜ் போடலான்னு ப்ரொவிஷனே கொடுத்துருக்காங்க. டிஸ்சார்ஜ் போடுறாங்க, கரெக்டாக அந்த ஆட்சி வரும்போது சொல்லி வெளில வந்துடுறாங்க. இப்போ ட்ரையலே நடக்கல, ட்ரையலே நடக்காம எப்படி கன்விக்ட் பண்ண முடியும்? ஜட்ஜஸ் என்ன சொல்கிறாங்க, நீ திருப்பி அங்கே போயிட்டு அந்த ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பிங்க, சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்களே அதுலேருந்து ட்ரையல் ஆரம்பிங்க, விட்னஸை கூப்பிடுங்க, கிராஸ் எக்ஸாமின் பண்ணுங்க, ஆர்குமெண்ட் பண்ணுங்க, கொஸ்டினிங் பண்ணுங்க, எல்லாம் முடிச்சு தீர்ப்பு வருது இல்லை, அதுக்கு மேலே தான் அப்பீல் வர முடியும். அப்போ தீர்ப்பு வந்து 6 மாதத்துக்குள்ளே கொடுங்கன்னு சொல்லிருக்காங்க. தீர்ப்பு கொடுன்னு தான் சொல்லிருக்காங்க, கன்விக்ட் பண்ணுன்னு சொல்லல.
இந்த 6 மாதம் லிமிட்ன்றது அது ஜட்ஜருடைய கையில் இருக்கிறதா அது?
ஜட்ஜஸ் வந்து 6 மாசத்துல, ஏன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்,
சாட்சிக்கெல்லாம் அன்னைக்கு இருந்த சாட்சிலாம் இன்னைக்கு வயசாகி இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் இப்போ வந்து சர்வீஸில் இருக்க மாட்டாங்க. அதனால பண்ண சொன்னாங்க அவங்க, வேற ஒன்றும் மாற்றி சொல்ல அவங்க. அது இதை மட்டும் பண்ணுங்க, 6 மாதத்துக்குள்ளே திருப்பி வந்துருங்க, இது தீர்ப்பு கொடுத்துருங்க. அது அக்யூட்டெல்லாம் இருக்கலாம், கன்விக்ஷனாக இருக்கலாம், பட் தீர்ப்பு கொடுத்துருங்கன்னு 6 மாதம் சொல்லியிருக்காங்க.
சரி தப்புன்றதை முடிவு பண்ணி அனுப்புங்கன்றாங்க.
அது முடிவு பண்ணீங்க. நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ண தப்பு, மெட்டீரியல் இருக்கீங்க,
ஓ, பொன்முடி விலகல்னது போல, செந்தில் பாலாஜி விலகினது போல ஐ பெரியசாமி, துரைமுருகன், MRK Panneerselvam இவங்கெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்பு எதுவும்
விலக வேண்டியதில்லை, விலக வேண்டியதில்லை. அவங்க ஏன் விலகணும்? அவங்க பேரில் ஒரு சார்ஜஸ் இருக்குது, கோர்ட்டில் இருக்குது, கன்விக்ட் ஆனால் வெளில வரலாம். அது எல்லாமே பிசி ஆக்டுங்க, இது எல்லாமே கரப்ஷன் ஆக்ட். ஒரு நாள் ஆனாலும் வெளில வந்துடணும், இது எம்எல்ஏ பதவி போயிடும். அது வரும்போது தான் பண்ணணும். இவங்க விஷயம் அப்படி இல்லை. இவங்க விஷயம் வந்து வேறன்ட்டு இவங்க பேசினாங்க. பொன்முடி என்ன பேசுனதுனால அவருக்கு இந்த நெருக்கடி. பொன்முடி கூட எங்கேயும் இது இருக்கு சொல்லி அவர் யாருமே மந்திரி பதவி விட்டு போன்னு சொல்ல, எஃப்ஐஆர் தான் போட சொன்னார் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். எஃப்ஐஆர் ஏன் இன்னும் போடாமல் இருக்கீங்க, சின்ன சின்ன கேஸுக்கெல்லாம் போடுறீங்களே, இவ்வளோ பெரிய கேஸ் ஆச்சே, ஏன் இன்னும் போடாமல் இருக்கீங்கன்னு அவர் தான் கேட்டார். ஆனால் இந்த கோ வாரண்ட்டுன்னு ஒரு பெட்டிஷன் இருக்கு பாருங்க, எந்த இதில் நீங்கள் இந்த பதவியில் இருக்கீங்க போட்டிருக்காங்க பாருங்க, ஜெகநாத்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அவர் போட்டது அடுத்த வாரம் வருதுன்றதுனால இதுலேயும் ஒரு அட்வான்ஸ் ஆர்டர் வந்துருமேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க.
தேவையில்லாத கெட்ட பேர் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
திருப்பி கண்டிப்பாக அதில் வந்து தேவையில்லாமல் வரும். ஒரு மந்திரியாக இருக்க இப்படிலாம் பேசலாமான்னு கேட்டாங்கன்னா அகேன்ஸ்டாக தானே போவோம். அதனால் எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் அவர்களுக்கு மேலே என்ன கோவம் தெரியல, அமைச்சர்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் எல்லாரும் வச்சு வச்சு அவர் பாவம் மாற்றி மாற்றி எதை செஞ்சுட்டே இருக்காங்க. அவருக்கு நிம்மதின்றது பாவம் கிடையாது. ஏன்னா எல்லாம் சுற்றி இருக்கவங்களும் எப்படி வச்சுருந்தா என்ன பண்ணுறது? இன்றைக்கி கூட ஒரு எம்எல்ஏ பாருங்க, விருந்து கொடுக்கும்போது ஃபுல்லாகவே மது பாட்டிலோட கொடுக்குறாரு. காலையிலேருந்து கனிமொழி அவங்களை தேடிட்டு இருக்காங்க எல்லாருமே.
திருக்கோவிலூர்.
திருக்கோவிலூரில் கனிமொழி அவர்களை தேடிட்டு இருக்காங்க எல்லாருமே. விதவைகள் உள்ள மாநிலம்னு சொன்னாங்கல்ல, இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குல்ல. கட்சிக்காரங்க இதுலேயே ஃபஸ்ட் டைம் நான் தான் பார்க்குறேன் அரசியலில் கட்சிக்காரங்க இதில் சாப்பாடு போடுற இடத்துல அதில் எக்ஸ்ட்ரா கொடுக்குறது. அது தமிழகத்தில் அதிகம் இளம் விதவைகள்னு சொன்னதுனால அது கட்சிக்காரங்கள்ட்டையும் நிறைய இளம் விதவைகள் வரட்டும்னு சொல்லி சாப்பாடு இதுக்கெல்லாம் சாப்பாடோடு சேர்த்து போடுறாங்கன்னு தெரியல. இன்னும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எம்எல்ஏ மீட்டிங்கில் சட்டசபையில் அப்படியே அப்படியே ஜாலியாக அப்படியே வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், தமிழகம் நல்ல பிரமாதமாக இருக்கும்ல. சட்டசபையில் யோசிச்சு பாருங்க, ஒரு கேள்வி கேட்டு ஒரு கையில் மது பாட்டில் வைக்க வேண்டியதானுங்க. கொஞ்சமாவது ஒரு சென்ஸ் இருக்கா? ஒரு கட்சிக்காரங்க மீட்டிங்கில் வெளியில் சாப்பிடுங்க, எல்லா கட்சியிலும் நடக்குது, பின்னாடி சாப்பிடுவாங்க, வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க, பக்கத்தில் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு அது என்னன்னா அந்த என்ன சொல்கிறதுன்னா அந்த அரகன்ஸ் இருக்குல்ல, எங்களை யார் என்ன பண்ண முடியுன்ற ஒரு அரகன்ஸ் இருக்குல்ல, அது இப்போ அதிகமாக வந்துட்டு இருக்குது இந்த திமுகவில்.
நான் இறுதியாக இந்த கேள்வி நிறைவு செய்கிறேன் சார். செந்தில் பாலாஜி விவகாரத்தில் நான் முன்னாடி கேட்கணும்னு நினச்சேன். செந்தில் பாலாஜி கொங்கு பகுதியில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே அவர் வச்சிருக்கிறாருங்க காரணத்துக்காக பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து செந்தில் பாலாஜியை கட்டம் கொட்டி ஓரம் கட்டக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க தேர்தல் ஆதாயத்துக்காக அப்படிங்கிற குற்றச்சாட்டு நீண்ட நாளாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க சார். இதனோட உண்மைத்தன்மை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இதெல்லாம் சேர்ந்து எல்லாரும் ஒரு ரூம் போட்டு யோசிச்சு இந்த மாதிரி இவர் தான் டாப்பு அப்படின்னு கொண்டு வந்து விடுறாங்களா? அவர் யார்? அவர் பெரிய கக்கன் பேரன். அவர் என்ன கொங்கு மண்டலத்துக்கு அவர் வந்து கொங்குக்காக அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாரா? என்ன பண்ணார் அவர்? பணத்தை கொள்ளடிச்சாரு, மக்களுக்கு கொடுத்தாரு. எப்போ கொடுத்தாரு? எப்பெல்லாம் அவர் ஜெயிச்சாரு பாருங்க. இடைத்தேர்தலில் புது ஃபார்முலா கொண்டு வந்தாரு. தொட்டி தொட்டியா வச்சு எல்லாம் எல்லாரையும் அங்கே உட்காந்து மாசம் பணம் கொடுத்தாரு. யோசிச்சு பாருங்க, பணம் மட்டும் கொடுக்காத ஒரு செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி மைனஸ் பணம். ஐயா திருக்குறள் பத்தி போட்டிருக்கீங்க, வந்து உட்காருங்க தொட்டியிலன்னு உட்காருவாங்களா? வர்றாங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க, போகும்போது 500, காலைல 500, இந்த 500 500 பணம் கொடுக்குறாங்க பாருங்க. அதனால தான் செந்தில் பாலாஜி வசதி. அவர் வந்து செல்வாக்கானவர். செல்வாக்கு யாருக்கு தெரியுங்களா? எம்ஜிஆர் சொல்லுங்களா, நான் போய் முகத்தை காமிச்சா 10 லட்சம் பேர் நிற்கிறான், கூடுறான், எனக்காக இவங்க ஓட்டு போடுறான், அதான் செல்வாக்கு. பணம் கொடுத்தா செல்வாக்குன்னா அது செல்வாக்காது. இப்போ என்ன சொல்றாங்க, செந்தில் பாலாஜி தாங்க அங்கே என்னடா கேட்டால் பணம் வச்சிருக்காரு, பணம் வைக்காம இருக்காரு. இப்போ அண்ணாமலை நின்னாரு, செகண்ட் பிளேஸ் வந்தாரு. எது செல்வாக்கு? ஒரு இடத்துல போய் நின்று தனியாக நிற்கிறோம், தனியாக நின்று கூட்டணி, நாங்கள் தனியாக நிற்கிறோம், என்டிஎன் தனியாக நிற்கிறோம், ஏடிஎம்கே கிடையாது, டிஎம்கே கிடையாது, செகண்ட் பிளேஸ் வரும். அதான திறமை. கையில் கோடிக்கணக்கான பணம், அதுவும் நீங்களே சம்பாரிச்சிங்க, எல்லாம் எந்த பணம் எல்லாருக்கும் தெரியும். அந்த பணத்தை மக்கள்கிட்ட கொடுக்குறீங்க, எல்லாம் தொட்டியில் போட்டு அடைக்கிறீங்க, பிரியாணி போடுறீங்க, அதனால என்ன பெருமை உங்களுக்கு? கேட்டால் பெரிய அப்படியே அவர் தான் நம்பர் 1 லீடர் தமிழ்நாட்டில், அப்படி ஒரு பில்டப் பண்ணுறாங்க எல்லாரும் சேர்ந்து. அது எல்லாமே பணத்தை சுற்றி தான் வருது. பணத்தில் அவர் எப்போ பிரதானமாக அவர் பணம் வச்சிருக்கிறாரோ அது வரைக்கும் செந்தில் பாலாஜி நான் பெரிய செல்வாக்கானவர் இருப்பார். செந்தில் பாலாஜி கிட்ட ஒரு பைசா கூட பணம் இல்லாமல் இருந்தால் அவர் செல்வாக்கு என்னன்னு மக்களுக்கே தெரியும். ஸோ பணத்தையும் செல்வாக்கையும் ஒன்றா சேர்க்காதீங்க. மக்கள் செல்வாக்குன்றது எம்ஜிஆர், பணத்தை வச்சு செல்வாக்குன்றது பணக்காரர், பணக்காரருக்கு வர்றது செல்வாக்கு இல்லை, அது பேர் பணத்தை கொடுத்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு தான் அவர் ஃபேமஸ்.
இன்ஃப்ளூயன்ஸ் மாதிரி தாங்கிறது.
இப்போ என்ன சொல்றாங்க, அவர்கிட்ட கொடுத்தா அந்த கிராமத்தையே விலைக்கு வாங்கிட்டு இருப்பா பணம் வச்சு. பணம் கொடுத்தா நீங்க வாங்குவீங்க, நான் வாங்குவேங்க. மக்கள் கேட்குறாங்களா, நீங்க கொடுத்தா தான் கொடுப்பேன்றாங்களா? யாரும் அப்படி இல்லையே, பணம் கொடுத்தா ஓட்டு போடுறோம் அப்படின்றாங்க, அதை பயன்படுத்திக்கிறாங்க. சாப்பாடு இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கன்னா இதில் நம்ம ஊரில் ஒரு தொட்டி மாதிரி அடைச்சி சாப்பாடும் போட்டு வீடியோவும் போட்டு டிவியும் போட்டு வந்தாங்கன்னா ஜாலியாக படம் பார்த்துட்டு சாயங்காலம் 500 வாங்கிட்டு போகிறாங்க. இதை ஒரு அரசியல் தலைவர் பண்ணக்கூடாது.
இல்லை சார், அவர் ஓட்டு வங்கி கையில் வச்சிருக்கிறாரு, மிகப்பெரிய வியூகம்லாம் அவருடைய ஸ்ட்ராட்டஜியில் நிறைய செயல்படுறான்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க சார், பாசிட்டிவாக அதெல்லாம் எடுபடலையா?
ஓட்டு வங்கி வச்சிருக்கிற ஒரு தலைவர் எங்கேயாவது சுற்றி ஆடு தொட்டி மாதிரி அடைச்சி சாப்பாடு போட வேண்டிய அவசியம் இருக்கா? ஐயா எல்லாரும் தேர்தல் நேரத்தில் வாங்க ஐயா, முகத்தை பார்த்து ஓட்டு போடுங்கன்னு சொல்ல வேண்டியது என்ன? 30 நாள் ஜோக்கு இல்லைங்க, 25 நாள் காலையில் 500 சாயங்காலம் 500 ஒரு ஆளுக்கு டெய்லி ஈரோட்டில் அதை கொடுத்து ப்ளஸ் சம் இதுவும் பணமும் சாப்பாடும் போட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து டிவியும் போட்டு உட்காந்து வச்சுட்டு நீங்கள் கொடுத்து எத்தனை 25 நாள் உட்கார்றவங்களுக்கும் தெரியும், 25 நாளுக்கு அப்புறம் ஒரு நாள் கொடுக்க மாட்டாருன்னு தெரியும், எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாள் கொடுக்க மாட்டாருன்னு தெரியும்.
ஈரோடு இடைத்தேர்தல்.
என்ஜாய் பண்ணாங்க போனாங்க, அவ்வளோதான். பணம் கொடுத்தாங்க, பணம் வாங்கிட்டு நம்ம பணம் திரும்பி வருதுன்னு போயிட்டாங்களே தவிர செந்தில் பாலாஜியால் இந்த கட்சி அழிய போது, திமுக ஆட்சி முடிவுக்கு வரப்போகுதுன்றதுக்கு ரொம்ப தூரம் இல்லை, ஒரு ஒரு படியாக வந்துகிட்டே இருக்குது. செந்தில் பாலாஜி தான் அது முடிவுரை எழுத போகிறார் திமுக.
சரிங்க சார், பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி சார்.
வணக்கம்.